Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு மேசிவான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். So one of our subscriber, so அவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு யூடியூப் சேனல் ரன் பண்ணின்னு இருக்காங்க, பேரில்லா பசங்க, அதுதான் யூடியூப் சேனலோட பேர். ஸோ அதில் இப்போ அவங்க latest ஆக ஒரு ஷார்ட் ஃபிலிம் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க, ரோலிங் சார்ன்ற ஒரு ஷார்ட் ஃபிலிம். அதை நான் பார்த்துட்டேன், சூப்பராக இருக்குது. ஸோ அந்த ஷார்ட் ஃபிலிமை நீங்களும் பாருங்க. டிஸ்கிரிப்ஷன் செக்ஷன்லையும் சரி, கமெண்ட் செக்ஷன்லையும் சரி, அதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதை பாருங்க. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்மளோட விஷயத்துக்கு வரும். 2 நாளைக்கு முன்னாடி சீமான் சார் வந்து சொல்லியிருந்தாரு, தலைவர்னாக்கா அது rajini கண்டிப்பா இருக்கவே முடியாது, rajini சார் தலைவர்னு கூப்பிடுறத யாராலையும் பொறுத்துக்கவே முடியாது, ஸோ சினிமாவில் இருக்கிறவங்கலாம் வந்து தலைவன் ஆயிட முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. தலைவர்னு கூப்பிட்டாக்கா அவங்களெல்லாம் உதைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப ஆவேசமா பேசியிருந்தாரு. இப்போ அதுக்கு பதிலடி தர விதமா இப்போ கார்த்திக் சுப்பராஜ் சார் அவர்கள் நேத்திக்கு மரண மாச பாடு வீடியோ ரிலீஸ் அப்போ ஸோ அந்த ட்விட்ல பார்த்தீங்கன்னாக்கா அங்கங்க எல்லா இடத்துலயும் வந்து தலைவர் தலைவர் தலைவர்னு சொல்லிட்டு அவ்வளோ ஹேஷ்டேக் கிரியேட் பண்ணி சூப்பரா தெருக்கி விட்டுருந்தாரு. ஸோ என்னைக்கு எங்க தலைவர் rajini சார் மட்டும்தான், ஸோ எங்க rajini சார் என்னைக்குமே எங்களுக்கு தலைவர் தான் அப்படின்ற மாதிரி சூப்பரா சொல்லியிருந்தாரு. அதையே வந்து சன் பிக்சர்ஸ் போட்டு இந்த ட்விட்டர்லயும் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. சன் பிக்சர்ஸ் தான் அதே தான் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ அடுத்தது ஃபேன்ஸ் எல்லாம் அவங்களோட தரப்புக்கு அவங்களோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க தான் சொல்லணும். ஸோ ட்விட்டர்ல பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நிறைய ஹேஷ்டேக் கிரியேட் பண்ணிருக்காங்க rajini சாருக்கு ஆதரவா. நிறைய மெம்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணிருக்காங்க. இப்போ ட்விட்டர்ல ஃபுல்லா தெரிச்சுன்னு இருக்கு. ஸோ ஏன் வந்து rajini சார்ன்ற அந்த பேர் வந்து தலைவர் நம்ம கூப்பிடுறோம் அப்படின்றத ஜஸ்டிஃபை பண்ற விதமா நிறைய மெம்ஸ் பார்க்க முடிஞ்சது. நிறைய நம்ம பார்த்துருக்கோம். அப்பத்துல இருந்து, அதாவது இப்ப கிடையாது, ரொம்ப காலத்துக்கு முன்னாடில இருந்தே எல்லாரும் அவர் தலைவர் தான் கூட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி நிறைய மெம்ஸ் இருக்கு. அதாவது சச்சின்ல இருந்து ஷாருக் கான் வரைக்கும் rajini சாருக்கு பர்த்டே விஷயம் சொல்லும் போது தலைவர்ன்ற வேர்டை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. நிறைய பேர் நிறைய வந்து டைலாக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பேசியிருக்காங்க. ஸோ நீங்க வந்து rajini சார் வந்து தலைவர்னு கூப்பிடுறது உங்களுக்கு பிரச்சனை இருக்கா, கண்டிப்பா நான் வந்து ஸ்டைலா கெத்தா நாங்க கூப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி கபாலி படத்தோட மீம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ வேற லெவல்ல தெரிக்க விட்டுருக்காங்க ஃபேன்ஸ் எல்லாம். ஸோ கார்த்திக் சுப்பராஜ் சார் நேற்றுக்கு ஆரம்பிச்சு வச்சாரு, இப்போ வேற லெவல்ல போயின்னு இருக்காது. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா கூகுளில் கூட வந்து ஒருத்தர் வந்து மெம்ஸ் எடுத்து போட்டிருக்காரு. கூகுளில் போய் பார்த்தா கூட தலைவர் நடிச்சாங்க rajini சாரோட போட்டோ தான் வருது. சோனி மியூசிக் அவங்க கூட இப்போ வந்து கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க, இந்த மரணமாஸ் பாட்டோடைய அந்த ட்விட்டர்ல வந்து அவங்களும் தலைவர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ கூகுள்ல இருந்து சோனி வரைக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு யார் தலைவர்னு சொல்லிட்டு. ஆனா உங்களுக்கு அது தெரியல அப்படின்ற மாதிரி ரொம்பவே வந்து காரசாரமா பேசினிருக்காங்க. இப்ப சீமான் சாருக்கு வந்து பதிலடி கொடுத்துருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? வெறித்தனமான ஒரு ரிப்ளைன்னு கூட சொல்லலாம். இதை பத்தின உங்களோட கருத்து என்னன்றதை நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.